பத்து ரோஸ் செடி உங்களுக்கு ஃபுல் சாயிலோட ஃப்ரீ ஷிப்பிங்ல கிடைக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, நம்ம போட்டிருக்கிற இந்த காம்போல உங்களுக்கு பத்து வகையான ரோஸ் பிளான்ட் வந்து மேட்டூர் பார்சல் சர்வீஸ் வழியா ஃபுல் சாயிலோட எந்தவித கொரியர் சார்ஜஸும் இல்லாம நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுக்க போறோம். இந்த காம்போ பாத்தீங்கன்னா இயர் அண்ட் காம்போ பேக்குங்க. இதுல பத்து வகையான ரோஸ் பிளான்ட் வந்து எயிட் பிப்டி ருபீஸ்க்கு ஃபுல் சாயிலோடய கிடைச்சிரும். வேணுன்றவங்க சீக்கிரம் வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, என்னென்ன இருக்குன்னு. ஃபர்ஸ்டா இருக்கக்கூடிய பிளான்ட் பாத்தீங்கன்னா தஞ்சாவூர் பன்னீருங்க, நல்லா கொத்து கொத்தா போகக்கூடியது. ரெண்டாவது பிரெஞ்சு பட்டன் ரோஸுங்க, ரெட் கலர்ல இருக்கக்கூடியது. மூணாவது ஒயிட் மூக்குத்தி ரோஸ். நான்காவது காஷ்மீரி ரோஸுங்க, நல்லா கொத்து கொத்தா பூக்கக்கூடிய ரோஸ் வெரைட்டி. அஞ்சாவது பிங்க் பட்டன் ரோஸுங்க, இதுவும் நிறைய கொத்து கொத்தா போகக்கூடிய ஒரு ரோஸ் வெரைட்டி. ஆறாவது அவ்வளவு அற்புதமா போகக்கூடிய இந்த ஸ்கின் டோன் ரோஸ் தான். கலர்ஸ் பார்க்க நல்லா அட்ராக்டிவாகவே இருக்கும், நீங்க ஃப்ளவர் பார்க்கும்போது தெரியும். ஏழாவது பார்த்தீங்கன்னா ரேரா கிடைச்சிட்டு இருந்த இந்த ஆனி டூப்ரே ரோஸும் உங்களுக்கு இந்த காம்போ பேக்கிலே கிடைக்கும். எட்டாவது பார்த்தீங்கன்னா இந்த பட்டன் பன்னீர் ரோஸும் உங்களுக்கு கிடைக்குங்க, நல்லா கொத்து கொத்தா போகக்கூடியது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா செவன் டேஸ் ரோஸும் உங்களுக்கு இந்த காம்போல வருது. Not rose dark பிங்க்கும் இந்த காம்போல உங்களுக்கு கிடைக்கும். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு முடிஞ்ச உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிட்டு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே.